வாக்யஜ்ஞேன கல்பதாம். அத்யேஷ்யதே ச ய இமம் தர்மியம் சம்வாதமாவயோः ஞானயஜ்ஞேன தேனாஹம் இஷ்டஸ்யாமிதி மே மதிஹ. யஹ இமம் ஆவயோः சம்வாதம் தர்மியம் தர்மியம் ஆவயோः சம்வாதம் அத்தியேஷ்யதே. எவனொருவன் இந்த நம் இருவருக்குள் நடந்த இந்த தெய்வீக உரையாடலை பிறருக்கு கற்றுக் கொடுக்கிறானோ, அத்தியேஷ்யதே தேன ஞான யஜ்ஞேன, அந்த ஞான யஜ்ஞத்தினால் அகம் இஷ்டஹா ஸ்யாம், நான் ரொம்பவும் சந்தோஷப்படுகிறேன். ஞான யஜ்ஞத்தினால் அந்த இதுதான் ஞான யஜ்ஞங்கிறார். ஸ்ரேயான் திரவியமயாத் யஜ்ஞாத் ஞான யஜ்ஞ பரந்தப. சர்வம் கர்மாகிலம் பார்த்த ஞான யஜ்ஞந்தான் முக்கியம். நகி ஞானேன சதிருஷம் பவித்ரமிக வித்யதே, எல்லாம் 4வது அத்தியாயத்திலேருந்து சொல்கிறேன். ஆக இந்த ஞான யஜ்ஞத்தினால அறிவை வழங்குவதற்கு நிகரான ஒரு வேள்வி இல்லை. அறிவை வழங்குவது ஏன்னா எப்படி வையத்துள் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்கின்ற அறிவை வழங்குதல், யான் எனது எனும் செருக்கை நீக்குவதற்கான அறிவை வழங்குதல், இந்த அறிவை வழங்குவதற்கு நிகரான வேறு செயல் என்ன இருக்குது? அனைவரையும் துன்பத்திலிருந்து விடுவித்து இன்பத்தையே உணர்த்துகின்ற இந்த ஒரு செயலுக்கு நிகரான செயல் ஒன்றும் இல்லை. ஆக இந்த ஞான யஜ்ஞத்தினால ரொம்ப நான் திருப்தி அடைகிறேங்கிறார். நம்ம எனக்கு ஆத்தா வந்து காளி ஆடு வெட்டினா தான் திருப்தி ஆவான்னா அப்படி இல்லை. அத்தியேஷ்யத்தே படிஷ்யதி யஹா இமம் தர்மியம் தர்மாத் அனபேதம், தர்மத்துக்கு முரண்படாத சம்வாத ரூபம் கிரந்தம், சம்வாத ரூபமான கிரந்தத்தை ஆவையோஹோ நம்ம ரெண்டு பேருடைய சம்வாதம், தேன இதம் கிருதம் சியாத், அதனால் அவன் இதை செய்தவனாகிறான். ஞான யஜ்ஞேன விதி ஜப உபாம்சு மானசானாம் யஜ்ஞானாம் ஞான யஜ்ஞா மானசத்வாத் விசிஷ்டதமஹ இத்யதா. அதாவது கர்மாவை செய்கிறது விதி மனசில் வச்சுட்டுருக்கான். ஹோமம் பண்ணுற போது இந்திராய ஸ்வாஹா சோமாய ஸ்வாஹா மனசில் வச்சுருக்கான். ஜபம் பண்ணுறான், அதுலேயும் வாயை திறந்து ஜபம் பண்ணுறது, மனசுக்குள்ளே ஜபம் பண்ணுறது. இதில் இந்த மாதிரி யஜ்ஞங்கள்லேயே உயர்ந்த யஜ்ஞம் என்னதுன்னா ஞான யஜ்ஞா மானசத்வாத்து விசிஷ்டதமஹா. மற்ற யஜ்ஞங்களெல்லாம் காய்க வாச்சிக்க பிரதானமானது, இது மன அறிவில் செய்யப்படுற வேள்வி.
நாங்கள் படித்தோமே, ஸ்வாத்தியாய ஜான யஜ்ஞாச்ச யதய சம்சிதவிரதாக திரவியஜாஸ்தபோ யஜ்ஞா யோகயஜாஸ்ததா பரே ஸ்வாத்தியாய ஜானயஜாச்ச யதய சம்சிதவிரதாக. 25, 26, 27 ஸ்லோகம்னு நினைக்கிறேன். 25, 26, 27, 28வது ஸ்லோகம், 4வது அத்தியாயம். சுவாத்தியாய ஞான யஜ்ஞம்னர். மனப்பாடம் பண்ணுறது, அதாவது தன்னோட வேதத்தை திரும்ப தன்னுடைய சாஸ்திரத்தை படிக்கிறது, கீதையை பாராயணம் பண்ணுறதுன்னு வச்சுங்க, அதோட அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்கிறது. அறிவு என்னும் நெருப்பில் அறியாமையை ஹோமம் பண்ணுறோம்னா என்ன அர்த்தம்? அறிவு என்னும் நெருப்பில் அறியாமையை ஹோமம் பண்ணால் என்ன ஆகும்னா அறியாமை போயிடும், அறிவே நிலைத்து நிற்கும். ஆகவே மற்ற எல்லா ஹோமங்களை காட்டிலும் இந்த ஹோமந்தான் உயர்ந்தது. இதுக்கு திரவியங்கள்லாம் தேவையில்லை, தட்சிணையெல்லாம் தேவையில்லை. ஆகையினால ஒன்றும் வேண்டாம், ஒரு பொருளும் வேண்டாம், உட்காந்து படித்தா போகிறோம். இங்கே என்ன எல்லோரும் கல்பூரமாக தூக்கின்னு வந்தீங்க, ஊதுபத்தி கற்பூரம் கிளாஸுக்கு போகிறோம். அதனால் புஸ்தகத்தை எடுத்துன்னு வரோம், உட்காந்துன்னு வரோம். உங்கள் எல்லாருடைய சிந்தனா சக்தி தான் ஹோமகுண்டம். அத்தனை பேருடைய சிந்திக்கும் ஆற்றல் தான் ஹோமகுண்டம். அங்கே சிந்தனை நல்லா இருந்ததுன்னா ஜுவாலை சரியாக இருக்குதுன்னு அர்த்தம். இல்லாட்டி டல்லாக இருந்ததுன்னா புகை அதிகம்னு அர்த்தம். ஒரு குண்டத்தில் புகை அதிகமாக இருக்குது, எல்லா குண்டத்தையும் சரி பண்ணுறது யார் பண்ணுறது? இதுக்குன்னா வெளியில் ஆளை போய் சரி கிண்டி விட்றா சரி பண்ணலாங்களாம். அத்தனை ஹோமம் ஒரே நேரத்தில் அத்தனை எல்லாரோட காது இருக்குது பாருங்க. காது வழியாக அங்கே உள்ளுக்குள்ளே நெருப்பு இருக்குது, சிந்திக்கிற சக்திங்கிற நெருப்பு காது வழியாக, நான் காது வழியாக இல்லை, காது வழியாக நெருப்பெல்லாம் வரல. அப்போ நான் அங்கே என்ன பண்ணுறேன், நான் உங்கள் காது வழியாக என்ன பண்ணுறேன், என்னுடைய பேச்சுங்கிற நெய்யை உங்கள் காதுகள் வழியாக உங்கள் சிந்திக்கிற சக்திங்கிற நெருப்பில் பண்ணிட்டுருக்கேன், நினச்சின்ட்டுருக்கேன். அப்போ உள்ளே போயின்ட்டுருக்கு. அப்போ என்ன ஆகும்னா இந்த சொற்கள்லாம் உங்கள் வாழ்க்கை மயமாக மாறுமா மாறாதா? பகவானுக்கு தான் தெரியும். இப்போ இந்த யஜ்ஞந்தான் உயர்ந்தது. இந்த யஜ்ஞத்துக்கு என்னென்ன ஏதாவது தெரியாதா கண்ணுக்கு? தெரியல. இங்கே புதுக்கோட்டையிலலாம் ஹோமம் பண்ணுறதே எல்லாம் புடவை நகை இதெல்லாம் போடுறத என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே முந்திலாம் சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ அவங்களும் விட்டாங்க அதெல்லாம். அதனால் போடுறத ஸ்ரீமாதா ஜெய ஜெயா, ஸ்ரீ மகாராஜ்ஞி ஜெய ஜெயா, ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி ஜெய ஜெயா அப்படிம்பா. இப்போ நான் ஒன்று ஒன்றுக்கும் சொல்ல முடியும் உங்கள்கிட்ட. தத்துவமசி ஜெய ஜெயா, அயமாத்மா பிரம்மா ஜெய ஜெயா.
சொல்லவா முடியும்? அது மாதிரி இங்கே இதெல்லாம் என்னென்ன பகவானுக்கு அது அத்தியதா ஞான யஜ்ஞேன தேன தேன சொல்கிறார். ஆக விதி ஜப உபாம்சு மானசானாம் யஜ்ஞானாம் ஞான யஜ்ஞா மானசத்வாத்து விசிஷ்டதமஹா. முதல்ல சொன்னார் யஜ்ஞானாம் ஜபயஜ்ஞோஸ்மின்னார். ஆனால் உண்மையிலே என்னதுன்னா அந்த ஜபயஜ்ஞம் பண்ணால் அந்த இடத்துல கர்மாவில் சொன்னார். இங்கே வந்து இந்த யஜ்ஞத்தினால் திருப்தி அடைகிறேன். விசிஷ்டதமஹா இத்தியதா தேன ஞான யஜ்ஞேன கீதாசாஸ்திரஸ்ய அத்தியனம் ஸ்தூயத்தே. இந்த கீதையை படிக்கிறத புகழ்ந்து பேசுகிறது. பலவிதிரேவவா தேவதாதி விஷய ஜான யஜ்ஞ பல துல்லியம் அஸ்ய பலம் பவதி. அதாவது இந்த யஜ்ஞம் பண்ணினா எத்தனை யஜ்ஞங்கள் யாகங்கள் பண்ணினாலும் இந்த யஜ்ஞத்துக்கு நிகராகாது. எத்தனை கோட்டி மகாருத்ரங்களை பண்ணினா, அதிருத்ரம் பண்ணாலும் சண்டி ஹோமம் எத்தனை பண்ணாலும், எத்தனை அந்தணர்களை வச்சு எவ்வளவு வேள்விகள் பண்ணாலும், எத்தனை கோயில் கும்பாபிஷேகம் பண்ணாலும், உலகத்தில் இருக்கிற அத்தனை பொருள்களை தானம் பண்ணினாலும் இந்த ஞான தானத்துக்கு நிகரான தானம் இல்லவே இல்லை அப்படிங்கிறது. தேன அத்தியனேன அகம் இஷ்டா பூஜிதா, இதனால் நான் பூஜிக்கப்பட்டவனாகிறேன். பகவானை வந்து நாம் புஷ்பம் போட்டு பூஜை பண்ணலை, தத்துவ ஞானத்தினாலேயே பூஜை பண்ணியிருக்கோம். சியாம் பவேயம் இது மே மதிஹி. மே மதிஹின்னா இதனால் இது என்னுடைய நிச்சயமான அபிப்பிராயம், உறுதியான கருத்து. இந்த யஜ்ஞந்தான் உயர்ந்த, இதுதான் எல்லா யஜ்ஞங்களுக்கும் மூல யஜ்ஞம். ஆக இந்த இதனுடைய பிரயோஜனம் 3 ஸ்லோகத்தில் என்னதுன்னா, இந்த கீதா அத்தியாபகஸ்துதி, கீதையை அத்தியாபனம் பண்ணுறவன் கீதையை அத்தியனத்தை புகழ்ந்திருக்கார், பொதுவாக அத்தியனத்தை புகழ்ந்திருக்கார். பொதுவாக 3 ஸ்லோகத்துலேயும் சொல்லப்பட்டது. இந்த யார் இதை சொல்லி கொடுக்குறாங்களோ இந்த சம்பிரதாய கர்த்தா, சம்பிரதாய கர்த்தானா நன்றாக வழங்குகின்ற செயலை செய்பவன், அவரை புகழ்ந்திருக்கிறார். அந்த ஞான யஜ்ஞம் உயர்ந்தது அப்படின்னு சொல்கிறார். ஆக பெரிய பூஜையெல்லாம் வச்சுட்டு, பெரிய இதெல்லாம் சிவலிங்கங்கள் பெரிய பெரிய மூர்த்திகளெல்லாம் வச்சுட்டு பூஜை பண்ணுறதை காட்டிலும் உயர்ந்தது இதுன்னு சொல்லியிருக்கார். இந்த யஜ்ஞத்தினால தான் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அந்த ரூப மூர்த்தி பூஜையெல்லாம் வந்து இதுக்கு கீழானதுன்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த பூஜைகளுக்கெல்லாம் ஆதாரமானது இது. அது மாத்திரமில்லை, அதெல்லாம் பண்ணினவனுக்கு தான் இந்த கீதா சாஸ்திரம். ஏன்னா இங்கே வேறு என்ன சொல்லியிருக்கார் பகவான்? ஞானத்தை தானே திரும்ப திரும்ப சொல்கிறார். அர்ஜுனன் ஏற்கனவே பூஜை பண்ணவன் தான்.
பகவானும் கிருஷ்ணரும் அவரே வந்து சிவசஹஸ்ரநாமெல்லாம் சொல்லியிருக்கார். உபமன்யு தான் மகாபாரதத்தில் கிருஷ்ணனுக்கு தான் உபதேசம் பண்ணுறார் சிவசஹஸ்ரநாமத்தை. உபமன்யுங்கிற ரிஷிக்கிட்ட கிருஷ்ணன் உபதேசம் வாங்கிக்கிறான். கிருஷ்ணன் வாங்கிக்கிற உபதேசம்தான் சிவசஹஸ்ரநாமம். உபமன்யுங்கிற ரிஷி கிருஷ்ணருக்கு உபதேசம் பண்ணுறார் சிவசஹஸ்ரநாமத்தை. மகாபாரதம்லாம் இருக்குது சிவசஹஸ்ரநாமம், விஷ்ணு சஹஸ்ரநாமம் மகாபாரதம்லாம் இருக்குது. மகாபாரத்தை வைஷ்ணவாலும் படித்து தான் ஆகணும்.